State Bank of India, அதாவது எஸ்பிஐலேருந்து SBI Platinum Jubilee அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிற பசங்களுக்கு, ஸ்கூலு காலேஜ் எல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த ஸ்கீமு செப்டம்பர் 19லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் நவம்பர் 15 வரை அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இப்போ ஸ்கூலு காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா இந்த ஒரு ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. அதை எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி அப்படிங்கிற டீட்டெயில் போட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கூலுக்கு பார்க்கலாம். ஸ்கூலுக்கு பார்த்தோம்னா ஓப்பன் ஃபார் இந்தியன் நேஷனல்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து 9த்லேருந்து 12th படிக்கிற பசங்க இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவங்களோட மார்க்கு 75%க்கு மேலே இருக்கணும். அவங்களோட குடும்ப வருமானம் 3 லட்சத்துக்கும் கீழே இருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலை சொல்லியிருக்காங்க. அப்புறம் நோட்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எஸ்சி எஸ்டி மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 10% ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. 50% ஸ்காலர்ஷிப் வந்து ஃபீமேல் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதில் 25% எஸ்சி ஸ்டூடெண்ட்டுக்கும் 25% எஸ்டி ஸ்டூடெண்ட்டுக்கும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இதோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அப் டு 15,000 ரூபாய் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் யூஜி படிக்கிறீங்கன்னா யூஜி செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டிலாம் வேணும் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் நோட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் பார்த்தோம்னா அப் டு 75,000 ரூபாய். நெக்ஸ்ட் வந்து பிஜி படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டிலாம் வேணும் உங்களுக்கும் தனியாக நோட்ஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா அப் டு 2,50,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நீங்கள் மெடிக்கல் சம்மந்தமாக ஏதாவது படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டிலாம் வேணும், அப்புறம் உங்களுக்கான நோட்ஸு, உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வந்து அப் டு 4,50,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஐஐடி படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டிலாம் வேணுங்கிற டீட்டெயில் கொடுப்பாங்க, அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட ஸ்காலர்ஷிப் அமௌண்ட்டு அப் டு 2 லட்ச ரூபாய். ஐஐஎம் படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டிலாம் வேணும் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க, அதை நோட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஸ்காலர்ஷிப் அமௌண்ட்டு அப் டு 5 லட்ச ரூபாய் அப்படின்னு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் எல்லாமே சேர்த்து 20 லட்ச ரூபாய் வரை ஸ்காலர்ஷிப் வந்து தர்றாங்களாம். நெக்ஸ்ட் அப்ளிகேஷன் ப்ராசஸ் சொல்லிட்டு 2025-26ன்னு போட்டிருக்காங்க. அதில் கிளிக் அப்ளைனா ஒவ்வொரு டீட்டெயிலாக போட்டிருப்பாங்க. ஸ்டார்ட் அப்ளிகேஷன், அதுக்கப்புறம் fill application form, submit application அப்படிங்கிற டீட்டெயிலாம் போட்டிருப்பாங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. டாக்குமெண்ட் ரெக்வயர்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும் அப்படின்னா அகாடமிக் ரெக்கார்டு, அதாவது நீங்கள் 10th 12th அப்படி படிக்கிறீங்கன்னா உங்களோட மார்க் ஷீட் வேணும். அப்புறம் வந்து ஐடென்டி ப்ரூஃப்க்கு வந்து உங்களோட ஆதார் கார்டு கேட்டிருக்காங்க. ஃபினான்சியல் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இப்போ என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்களோ அதோட receipt, bank account details, proof of income அதையும் சேர்த்து அட்டாச் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து அட்மிஷன் ப்ரூஃப் கேட்டிருக்காங்க. அதாவது இந்த இயருக்கு நீங்கள் அட்மிஷன் போட்டதோட ப்ரூஃப் கேட்டிருக்காங்க, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. பர்சனல் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடிஷ்னல் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ்ட் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க, அதையும் அட்டாச் பண்ற மாதிரி இருக்கும். Next starting date ending date கொடுத்துருக்காங்க.
செப்டம்பர் 19, 2025ல ஸ்டார்ட் பண்ணி நவம்பர் 15, 2025ஓட இந்த அப்ளிகேஷன் வந்து முடியுது. நீங்க வந்து அதுக்குள்ள சீக்கிரமா அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு என்னென்ன டவுட்லாம் வரும்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஆன்சரையும் அதிலே கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் அப்ளை பண்றது எப்படி அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பேஜுக்கு வந்துக்கோங்க. லைட்டா கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கூலு, யூஜி, பிஜி, மெடிக்கல் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க வரிசையா. நீங்க இப்போ என்ன படிக்கிறீங்களோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து அப்ளை now அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து என்ட்ரி பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ற மாதிரி இருக்கும். நம்ம வந்து நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்து ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கணும். ரெஜிஸ்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட நேம் கேட்டிருப்பாங்க. உங்களோட ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம் கேட்டிருக்காங்க. அதை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட மெயில் ஐடி, மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு கேட்டிருக்காங்க. நியூவா ஏதாவது பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க. அதே பாஸ்வேர்டை மறுபடியும் போட்டு இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதை டிக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த ரெஜிஸ்டர் பண்ணோடனே ஃபர்ஸ்ட் பேஜுக்கு வந்து அப்ளை now அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துட்டு உங்களோட மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணீங்களா, அந்த பாஸ்வேர்டை இதுல என்ட்ரி பண்ணிட்டு லாகின் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதுல அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா ஃபில் பண்ணி அவங்க கேட்குற டாக்குமெண்ட் எல்லாமே அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணிட்டு சப்மிட் பண்ணாலே போதும், உங்களுக்கான ஸ்காலர்ஷிப் அப்ளை ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.